எவ்ரிவன், வீட்டில் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறதுக்கு உண்டான நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி சொல்ல போகிறது வந்து எந்தெந்த விஷயங்கள் வீட்டில் வைக்கவே கூடாது, இது வந்து துரதிர்ஷ்டங்களையும் தரித்திரத்தையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் உடனடியாக அதை ரிமூவ் பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஓடாத கடிகாரம் இல்லை ரிப்பேரான நிலமையில இருக்க கடிகாரங்கள் அந்த மாதிரி கிளாக்குகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே அதை பார்த்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ ஹாலில் ஒன்று, ரூமில் ஒன்று அந்த மாதிரி கிளாக்ஸ் வச்சுருப்போம்ல, எந்த இடத்துலையுமே அது வந்து ஸ்டாப்பான கிளாக் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ரிப்பேரான கிளாக்ஸ் அப்படிங்கிறது வந்து வச்சுருக்கவே கூடாது. அதை பார்த்து உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் விஷயம் வந்து முள் செடிகள் ஏதாவது உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு விதமான நெகட்டிவிட்டி இருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால அதையுமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். வேறு விதத்தில் நிறைய பூச்செடிகள், முள் இல்லாத பூச்செடிகள் நிறையா இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சுக்கலாம். முள்ளுள்ள செடிகளை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். நெக்ஸ்ட் விஷயம் வந்து நீங்கள் ஏதாவது உங்கள் கிச்சனில் இல்லை பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்டர் வந்து டேப்லேருந்து லீக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அதை வந்து இம்மீடியட்டாக பார்த்து நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கணும். அதை ரிப்பேர் பண்ணி சரி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி வாட்டர் ட்ராப் ஆகிட்டே இருக்கிறது வந்து உங்களோட செல்வ நிலை போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இம்மீடியட்டாக நீங்கள் சரி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மூணாவது விஷயம். நாலாவது விஷயமா வந்து நீங்கள் ஷூஸ் இல்லை செப்பல்ஸ் ஏதாவது டேமேஜ் ஆனது, கிழிஞ்சு போனது அந்த மாதிரி விஷயங்கள் உடனடியாக உங்கள் வீட்டிலேருந்து ரிமூவ் பண்ணிடணும். நீங்கள் புதுசு வாங்கியிருந்தால் கூட இதை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே சில சமயம் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி செய்யாமல் உடனுக்குடன் இதை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இது தரித்திரத்தை அதிக அளவில் இருக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் விஷயமா நீங்கள் வந்து உங்களோட பர்ஸ் வந்து எப்பயுமே புதுசாக வச்சுருக்கணும். அது வந்து டேமேஜ் ஆன, கிழிஞ்சு போன, ரொம்ப கலர் போன அந்த மாதிரி பர்ஸ்களையும் வந்து நீங்கள் வச்சுருக்கிறது உங்களுக்கு செல்வ வளத்தை மேலும் பெருக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கவே இருக்காது. இருக்க செல்வத்தையும் அது வந்து ட்ரெயின் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் செய்யும். ஸோ அதனால் நீங்களுமே அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எந்த விதமான எலக்ட்ரிக்கல் திங்ஸ் இருந்தாலும் சரி, பல்ப்ஸ் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் திங்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒர்க் ஆகலை இல்லை ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உடனடியாக அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயமா இருக்கும். இப்போது ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அது ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது வாஷிங் மிஷின் வாங்கிட்டீங்க அப்படின்னா கூட பழசு அப்படிங்கிறது வந்து அது அப்படியே இருக்கும். உடனடியாக அதை வந்து நம்ம தூக்கி போடவே மாட்டோம், அந்த இடத்துல அப்படியே இருக்கும். இது வந்து அதிக அளவில் நெகட்டிவிட்டி இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அதனால மொதல் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து அதெல்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கான செல்வ வளங்கள் வரக்கூடிய பாதையை நீங்கள் திறந்து வச்சிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால நீங்கள் நிம்மதியாக உங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். இது வந்து உங்களுக்கு செல்வ மேன்மையும் தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த விஷயங்களை கண்டிப்பாக பார்த்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா. Thank you.